ஹாய் சொந்தங்களே, வணக்கம். நேற்று தான் நாங்கள் ஒரு புது வீடியோ போட்டோம். அதில் வந்து சமையல் வந்து ஈஸியாகவும் ஃபாஸ்ட்டாகவும் எப்படி செய்கிற மாதிரி தோசைக்கல்லையே தக்காளி சாப்பாடு செஞ்சதுக்கு வந்து உங்கள் ஆதரவு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த வீடியோவுக்கும் அது அது மூலியமாக இருந்த ஷார்ட்ஸுக்கும் நல்ல ஆதரவு தந்து ஒன் கேக்கு மேலே வியூஸு போயிருக்கிறது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் இன்றைக்கி ஒரு சம்பவத்தை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு நினைக்கிறேன். ஏன் ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயமும் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் நடக்குது. அதை யாருக்கும் நம்ம பகிர்ந்துக்க முடியாது. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க யாருக்கிட்ட போய் பகிர்ந்துக்கிறது, யாருக்கிட்ட போய் பேசுகிறது, நம்ம கேட்குறது யாருக்கு தான் டைம் இருக்குது. இப்படி மீடியா மூலிமா பகிர்ந்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுக்குன்னு ஒரு சொந்தம், நம்மளுக்குன்னு ஒரு உறவு இருக்குதுன்னு சொல்லி தெரியும். அதே போல் தான் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்தது. வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு குரூப் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது குலதெய்வம் கும்பிட்ற குரூப்புன்னு சொல்லிட்டு அதில் முப்பத்தி ஆறு பேர் மெம்பராக இருக்காங்க. நாங்கள் சரி எதுவுமே சுகதுக்கம்னா யாருக்கு முதல்ல சொல்லி அனுப்புவோம், சொந்தக்காரங்க கிட்ட தானே சொல்லுவோம். இந்த மாதிரி நாங்கள் ஒரு குரூப் ஆரம் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், நானும் என்னோடய பொண்ணும், subscribe பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் ஒரு சில பேர் சொந்தக்காரங்களை தவிர்த்து அதைய வியூஸ் பார்த்தாங்களா பார்க்கலையா, வியூ கூட நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறோம், நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு பார்க்கறதுக்கும் எங்களை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கும் நேரம் இல்லை. ஆனால் பார்த்தா நல்லா தான் பேசுகிறாங்க. பயங்கரமாக வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, பேசணும்னு ஒரு பேச்சுக்காக எதையோ பேசுவாங்க. ஆனால் ஒரு தூண்டுதல், ஒரு பாராட்டுகள் இல்லாமல் இத்தனை நாளாக பொழைச்சிட்டோம். அந்த இனி வரதாச்சு உலகத்துக்கு உலகத்துக்கு வந்து எங்கள் மூலியமாக நாங்கள் என்ன சொல்ல வரோம், எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம், நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். ஏன்னா நான் பாதி விஷயத்தை கற்றுக்கிறதே வந்து யூடியூப் வியூவர்ஸா வியூவர்ஸால் தான் நான் கற்றுக்கிட்டேன். அதே போல் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேர்த்துக்கு பகிரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துக்காக தான் நான் இந்த யூடியூப்பை ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டாக எனக்கு ஏதாச்சும் பணம் வந்ததுன்னா இது மூலியமாக கண்டிப்பாக நான் மக்களுக்கு எதா என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அந்த பணத்தை வச்சு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச நல்லதை செய்யணும் ஏன் சொந்த யூஸுக்கு இ- இருக்குதோ இல்லையோ, நான் சம்பாரித்து செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இப்போ ஒரு சூழ்நிலையால் செய்ய முடியல. சரி, இது மூலயமா வர ஒரு பேக்கெட் மணியை வச்சு நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு செய்யணும், நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்த வந்து நாலு பேர்த்துக்கு சொல்லணும். நம்ம எந்த அளவுக்கு வந்து இது நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் ஒரு சில வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து பெரியவங்களாக இருந்து எனக்கு வந்து நீங்கள் சொல்லணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோக்களை நாங்கள் போடுறோம். அதுக்கு உங்களோட ஆதரவு தேவை. சொந்தம் அந்தம் அப்படியே மந்தம், இதுதான் என்னோடய கான்செப்ட். இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்ட கான்செப்ட் இது. இந்த உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் இது நடந்திருக்கா? இப்படி சொந்தங்கள் இருக்கிறாங்களா உங்களுக்கும்? ஆதரவு தராமல், ஒரு பாராட்டுகள் இல்லாமல், ஒரு தூண்டுதல் இல்லாமல் பார்த்தா மட்டும் வெறும்னா வேஷம் போடுற சொந்தங்கள் உங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் இருக்காங்களா சொல்லுங்களேன். நன்றி, வணக்கம்.